வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தினுடைய பரிபூரணமான அருள் உங்கள் வீட்டுக்கு வேண்டுமென்றால் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் உங்கள் வீட்டில் இந்த இடத்துல விளக்கேற்றி வையுங்கள். குலதெய்வம் வந்து காத்து நிற்கும். அது மட்டும் இல்லாமல் நன்மையும் நடக்கும்னு சொல்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருள் வந்து ஒவ்வொரு குடும்பத்திற்கும், அதாவது குலம் காக்கும் தெய்வம் குலதெய்வம்னு சொல்லுவாங்க. இந்த குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம மேலும் மேலும் வளர முடியும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம், வீட்டில் கடன் தொல்லை இருக்கக்கூடிய பிரச்சனை, அப்புறம் பார்த்திங்கன்னா நிம்மதியின்மை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே குலதெய்வ வழிபாடு தான் ஒரு முக்கியமான தீர்வாக அமைகிறது. இப்படி இருக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய பரிபூரணமான அருள் வந்து நமக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல நீங்கள் வந்து விளக்கேற்றி வைக்கணும். அதுவும் நீங்கள் வந்து அதாவது என்ன சொல்லுவாங்க, அகல் விளக்குன்னு சொல்லுவாங்க, கார்த்திகை தீப விளக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது மண் கிளியாஞ்சட்டின்னு சொல்லுவாங்க. இந்த மண் விளக்கை பொருத்தி நீங்கள் வந்து வைக்கணும். அதாவது பித்தளை விளக்கு, செம்பு விளக்கு, இந்த மாதிரி விளக்கு வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. பட் நீங்கள் இந்த மண் விளக்கை வைக்கும்போது அதில் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டோட கன்னி மூலை, அதாவது நீங்கள் வந்து தெற்கு பார்த்த வீடாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டினுடைய கன்னி மூலையில், அதாவது வீட்டினுடைய கன்னி மூலையில் ஒரு சின்ன இடம் மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து கன்னி மூலையில் வந்து இடம் இல்லை அப்படின்னா கன்னி மூலை பக்கத்தில் சின்னதாக ஒரு 4 செங்கல் வச்சு அதுக்கு இடையிலனாலும் நீங்கள் விளக்கு வச்சு நீங்கள் பொருத்தி பாருங்கள். அப்புறம் உங்கள் வீட்டில் வந்து எல்லாமே நன்மையாக தான் நடக்கும். இது தெற்கு பார்த்த வீட்டுக்கு. வடக்கு பார்த்த வீட்டுக்கு அதே மாதிரி கன்னி மூலையில் பெரும்பாலும் வந்து வடக்கு பார்த்த வீட்டில் வந்து பெட்ரூம் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் வந்து சமையல் கட்டு இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி வடக்கு பார்த்த வீட்டில் இருந்தாலுமே, உங்களுடைய பெட்ரூமாக இருந்தாலுமே அந்த இடத்துல மாடியில் அதாவது மொட்டை மாடியில் அந்த கன்னி மூலையில் நீங்கள் வந்து விளக்கு, அகல் விளக்கு வந்து பொருத்தி வையுங்க. அப்புறம் குலதெய்வத்தினுடைய அருள், பரிபூரணமான அருள் உங்கள் வீட்டுக்கு வந்து கிடைக்கும். குலதெய்வமும் உங்களோட வீட்டில் வாசம் செய்யும். வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில் கற்கள், அதாவது மாலை கற்கள் சொல்லக்கூடிய 6 மணிக்கு விளக்கேற்றணும். குறிப்பாக இந்த விளக்கை வந்து நீங்கள் வளர வைக்கக்கூடாது, அதாவது ஒசத்தக்கூடாது, தானாக வளரணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.